இன்று என்றும் நம் நம்பிக்கை ஜனதா ஜிஐ டியூப் ஒன்றே.
வணக்கம்.
வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நாட்டின் முதற்தர செய்தி வழங்குனரான நியூஸ் ஃபர்ஸ்டின் எட்டு மணி பிரதான செய்திகளுடன்
உங்களோடு இணைந்து கொள்ளும் நாங்கள்
ஞானகுமாரன் கணாதிபன், பிரதான செய்திகளுக்குள் செல்வதற்கு முதலில்
கிறிஸ்டினா ரத்னம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி நிதியத்தின் நிதியை முறைகேடாக பயன்படுத்திய இருபத்தி இரண்டு அமைச்சர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் வங்கி கணக்குகளை ஆராய்வதற்கு அனுமதி அளிக்குமாறு நீதிமன்றத்திடம் சிஐடியினர் கோரிக்கை. ஊழல் குற்றச்சாட்டில் குற்றவாளியாக காணப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் எஸ் எம் ரஞ்சித் மற்றும் அவரது மைத்துனிக்கு பதினாறு வருட கடூழிய சிறை தண்டனை. பிறப்பு சான்றிதழின் மூலப்பிரதி அடங்கிய வேட்பு மனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ள இணக்கம். சிக்கல் நிலவும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பு மனுக்கள் தொடர்பில் நாளையும் பரிசீலனை. தற்பாதுகாப்புக்காக கொலை செய்ய முடியும். பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் விளக்கம். அரிசியை இறக்குமதி செய்வதற்கு உணவுக் கொள்கைகள் மற்றும் பாதுகாப்பு குழு பரிந்துரை. தேசபந்துவை பதவி நீக்கும் பிரேரணை எதிர்வரும் எட்டாம் தேதி பாராளுமன்றத்திற்கு.
வடமத்திய மாகாண முன்னாள் முதலமைச்சர் எஸ் எம் ரஞ்சித் மற்றும் அவரது மைத்துனி சாந்தி சந்திரசேனவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் பதினாறு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்துள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த இந்த வழக்கின் தீர்ப்பை கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் பிரதம நீதிபதி ஆதித்ய பட்டபந்திகே இன்று அறிவித்தார்.
இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தைந்தாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் திகதி வரை வடமத்திய மாகாண முதலமைச்சராக எஸ் எம் ரஞ்சித் செயற்பட்டிருந்தார். அந்த காலப்பகுதிக்குள் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தேழாம் திகதிக்கும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் தனது பிரத்யேக செயலாளராக கடமையாற்றிய சாந்தி சந்திரசேனவுக்கு சம்பளத்துடன் எரிபொருளுக்கான கொடுப்பனவு வழங்கப்பட்டிருந்த நிலையில் சட்டவிரோதமாக எரிபொருள் கொள்வனவுக்கான வவுச்சர்கள் ஊடாக இருபத்தாறு லட்சம் ரூபாவுக்கும் அதிக நிதியை வழங்கியமை தொடர்பில் முன்னெடுத்த விசாரணைகளை அடுத்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தது. இந்த நடவடிக்கைக்காக அரசு அதிகாரிகளை தூண்டியமை, அதற்கு உடந்தையாக செயற்பட்டமை உள்ளிட்ட ஆறு குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது.
நீண்ட வழக்கு விசாரணைகளின் பின்னர் தீர்ப்பை இன்று அறிவித்த நீதிபதி பிரதிவாதிகளுக்கு எதிராக முறைப்பாட்டாளர் தரப்பு முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் நியாயமான சந்தேகத்துக்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்தார். இதற்கமைய பிரதிவாதிகள் பதினாறாயிரத்து எழுநூற்று எண்பத்து நான்கு லீட்டர் எரிபொருளை முறைகேடாக பயன்படுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டிய நீதிபதி லஞ்ச ஊழல் சட்டத்தின் கீழ் ஊழல் குற்றம் இழைத்தமை தொடர்பில் குற்றவாளிகளாக காணப்பட்ட பிரதிவாதிகளுக்கு தண்டனைகளுக்கான உத்தரவுகளை பிறப்பித்தார். முதலாவது பிரதிவாதி வடமத்திய மாகாண முதலமைச்சராக மக்களின் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் பொதுமக்களின் பணத்தை முறைகேடாக பயன்படுத்தியுள்ளதாக தண்டனை விதிக்கப்படுவதற்கு முன்னதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு சார்பில் ஆஜரான சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார்.
மேற்கோள் ஆரம்பம்.
அனுராதபுரம் மாவட்டம் என்பது ஓரளவு கஷ்ட பிரதேசமாகும். அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த அநேகமான மக்கள் விவசாயிகளாவர். துன்பப்படும் மக்கள் வாழும் பகுதியொன்றில் மக்கள் பிரதிநிதியாக தெரிவாகி மக்களின் பணத்தை முறைகேடாக பயன்படுத்தி பிரதிவாதிகள் ஊழலில் ஈடுபட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அவர் முறைகேடாக பயன்படுத்திய நிதியின் பெறுமதி இருபத்தி ஆறு லட்சத்துக்கும் அதிகமாகும். தற்காலத்தில் அதன் பெறுமதி அதனை விடவும் அதிகமாகும். இந்த குற்றவாளிகளின் பாரதூர தன்மைக்கு அமைய பிரதிவாதிகளுக்கு உரிய தண்டனைகளை வழங்குங்கள்.
மேற்கோள் நிறைவு.
இது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இடம்பெற்ற குற்றம் எனவும் வழக்கை விரைவாக நிறைவு செய்ய பிரதிவாதிகள் பூரண ஒத்துழைப்பை வழங்கியுள்ளதாகவும் பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி தர்ஷன குருப்பு மன்றில் தெரிவித்தார். இதனை கருத்திற்கொண்டு தமது சேவை பெறுநர்களுக்கு இலகு தண்டனையை விதிக்குமாறும் சட்டத்தரணி கோரிக்கை விடுத்தார்.
மேற்கோள் ஆரம்பம். இந்த வழக்கின் மூலம் பொருளாதார குற்றமே வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. முதலாவது பிரதிவாதி மக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்ட ஒருவர். அவர் மக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய மக்களின் தேவைகளுக்காக முன்னிற்பதற்கு கட்டுப்பட்டுள்ள ஒருவர் ஆவார். ஊழல் காரணமாக நாட்டின் பொருளாதாரத்துக்கும் பாதகமான அழுத்தம் ஏற்படுகிறது. கடந்த காலத்தில் எமது நாடு பாரிய பொருளாதார நெருக்கடியை சந்தித்தது. இதனால் நாட்டு மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டனர். இந்த பொருளாதார நெருக்கடிகளுக்கு நாட்டுக்குள் இடம்பெறுகின்ற இத்தகைய ஊழல்களும் காரணமாக அமைகின்றன. ஆகவே இத்தகைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்ற மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள், நீதித்துறை அதிகாரிகள் தொடர்பில் நீதிமன்றத்தால் இலகு நடவடிக்கை மேற்கொள்ள முடியாது. அவர்களுக்கு சட்டத்தின் பிரகாரம் வழங்கக்கூடிய அதிகபட்ச தண்டனை வழங்கப்படுகிறது. மேற்கோள் நிறைவு.
இதற்கமைய முன்வைக்கப்பட்டிருந்த மூன்று குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் பிரதிவாதிகளை குற்றவாளிகளாக அறிவித்த மேல் நீதிமன்ற நீதிபதி அவர்களுக்கு பதினாறு வருட கடூழிய சிறை தண்டனையை விதித்தார். இன்று சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் எஸ் எம் ரஞ்சித், முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேனவின் சகோதரர் என்பதுடன் பிரத்யேக செயலாளரான சாந்தி சந்திரசேன முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேனவின் மனைவியாவார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களாக இருந்த எஸ் எம் ரஞ்சித் மற்றும் எஸ் எம் சந்திரசேன ஆகியோர் இப்போது சர்வஜன அதிகாரத்தின் உறுப்பினர்களாவர். இன்று வழங்கப்பட்ட நீதிமன்ற தீர்ப்பு தொடர்பில் அந்த கட்சியின் தலைவர் திலீப் ஜாவீர இவ்வாறு கருத்து தெரிவித்திருந்தார்.
ඔබතුමා සුද්ධ කළා කියලා කිව්වා. අද වෙද්දී දෙයක් වාර්තා වෙනවා මේ එස් එම් රංජිත් මහතා ඇත්තටම සර්වජනයේ සමාජිකයා සුද්ධ වෙලා නැද්ද?
එතුමා මම දන්න පරිදි
எனக்கு தெரிந்த வரையில் இது நல்லாட்சி அரசாங்கத்தின் போது அவருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்கு. அது காட்டு சட்டம், காட்டு போலீசார் இருந்த காலம். அது அப்போது தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு. இந்த வழக்கின் உள்ளடக்கத்தை பார்க்கும் போது அவர் முதலமைச்சராக இருந்தபோது உரிய நடைமுறைகளின்றி டீசல் பயன்படுத்தினார் என்பது அவர் மீதான குற்றச்சாட்டு. உரிய நடைமுறையின்றி நடைமுறையை பின்பற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு. இது நீதிமன்ற தீர்ப்பு என்பதால் நாம் அதனை சவாலுக்குட்படுத்தக்கூடாது. ஆனால் அவர் இதற்கு எதிராக மேன்முறையீடு செய்வார் என்று நான் நினைக்கின்றேன். நாம் இதனை எண்ணி வருந்துகின்றோம். இதற்கான பொறுப்பு சர்வஜன அதிகாரத்தின் வசம் இல்லை.
එල්ල වෙන්නේ නැහැ.
ஜனாதிபதி நிதியத்தின் நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி இரண்டு பேர் தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களம் தாக்கல் செய்த பி அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி இரண்டு பேருக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் வைப்பிலிடப்பட்ட வங்கிக் கணக்குகளை ஆராய்வதற்கு அனுமதி வழங்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் வேண்டுகோள் விடுத்தது.
News First. மக்களுடன்.
மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் தொடர்பில் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
මම කියන්නම් ඉන්දියානු අගමැති නරේන්ද්‍ර මෝදි මැතිතුමාගේ සංචාරය පිළිබඳව අපේ
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயம் தொடர்பில் கூறுகின்றேன். அவர் எதிர்வரும் நான்காம் திகதி இலங்கைக்கு வரவுள்ளார். ஐந்தாம் ஆறாம் திகதிகளில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வுகள் நடைபெறவுள்ளன. இதன் அடிப்படையில் ஏப்ரல் ஐந்தாம் திகதி சுதந்திர சதுக்கத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்கும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. இதன் பின்னர் ஜனாதிபதியுடன் இருதரப்பு கலந்துரையாடல் நடைபெறவுள்ளது. இதனையடுத்து இந்திய பிரதமரும் இலங்கை ஜனாதிபதியும் இருதரப்பு கலந்துரையாடல் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிப்பார்கள். தொடர்ந்து சம்பூர் சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையத்தை திறந்து வைப்பது மற்றும் எமது நாட்டிலுள்ள சில சமய வழிபாட்டு தலங்களுக்கு சூரிய மின்சக்தி கட்டமைப்பு வழங்குவது மற்றும் தம்புள்ளையில் குளிரூட்டி அறையை திறந்து வைப்பது உள்ளிட்ட நிகழ்வுகள் கொழும்பிலிருந்து முன்னெடுக்கப்படவுள்ளன. இதனை அடுத்து ஏப்ரல் ஆறாம் திகதி இந்திய பிரதமர் அனுராதபுரம் ஸ்ரீமகாபோதிக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபடவுள்ளார். அனுராதபுரத்தில் தற்போது உள்ள சமிக்ஞை கட்டமைப்பை ஆரம்பிக்கும் நிகழ்வும் தற்போது நிர்மாணிக்கப்பட்டுள்ள ரயில் மார்க்கத்தினை திறந்து வைக்கும் நிகழ்வும் நடைபெறவுள்ளன. இந்திய பிரதமரின் விஜயத்தின் போது வலுசக்தி, சுகாதாரம், டிஜிட்டல் பொருளாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு இருதரப்பு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது.
ද්විපාර්ශ්වික ගිවිසුම් කිහිපයකට එළඹෙන්නට රජය අදහස් කරනවා.
இதனிடையே இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தினையொட்டி கொழும்பு மற்றும் சில பகுதிகளில் விசேட போக்குவரத்து திட்டம் மற்றும் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
අප්‍රේල් හතර වන දින සවස හයත් රාත්‍රී දහයත් කාලය අතරතුරදී කොළඹ
ஏப்ரல் நான்காம் தேதி மாலை ஆறு மணிக்கும் இரவு பத்து மணிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் கொழும்பு கட்டுநாயக அதிவேக வீதி பேஸ்லைன் வீதியினை இடைக்கிடையே மூட வேண்டிய நிலைமை ஏற்படும்.
එමෙන්ම මෙම කාල සීමාව තුළ කටුනායක අන්තර්ජාතික ගුවන්තොටුපළ වෙත පැමිණෙන තැනැත්තන්ට මෙම මාර්ග වසා දැමීම පිළිබඳ අවධානය යොමු කරමින් තමන්ගේ සංචාරය සැලසුම් කරගන්නා ලෙසටත් දැනුම් දීමක් සිදු කරනවා.
இந்த காலப்பகுதியில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு செல்பவர்களுக்கு குறித்த வீதி மூடப்பட்டிருப்பது தொடர்பில் கவனம் செலுத்தி தமது போக்குவரத்து செயற்பாடுகளை திட்டமிடுமாறு அறிவிக்கப்படுகிறது.
අප්‍රේල් පස්වන දින කොළඹ ගාලු මෝදර ප්‍රදේශය, එමෙන්ම නිදහස් පරිශ්‍රය ප්‍රදේශය සහ බත්තරමුල්ල අභයගම පරිශ්‍රය ආශ්‍රිත ප්‍රදේශයන්හි මාර්ග වරින් වර වසා දැමීම සිදුවිය හැකියි.
ஏப்ரல் ஐந்தாம் தேதி கொழும்பு காலிமுகத்திடல் சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதி, பத்திரமுல்ல அபேகமவை அண்மித்த பகுதி இடைக்கிடையே மூடப்படும்.
විශේෂ රථවාහන සැලැස්ම සඳහා සහාය දක්වන ලෙසට සියලුම රියදුරන්ගෙන් සියලුම මහජනතාවගෙන් සියලුම රියදුරන්ගෙන් මෙන්ම සියලුම මහජනතාවගෙන් ශ්‍රී ලංකා පොලිසිය කාරුණිකව ඉල්ලා සිටිනවා.
இந்த விசேட போக்குவரத்து திட்டத்திற்கு ஆதரவு வழங்குமாறு இலங்கை போலீசார் அனைத்து சாரதிகள் மற்றும் பொதுமக்களிடம் கோருகின்றனர்.
செய்திகள் தொடர்கின்றன. கச்சத்தீவை மீளப்பெற மத்திய அரசை வலியுறுத்தி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் சட்டப்பேரவையில் ஏகமனதாக இன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இந்தியாவுக்கு சொந்தமாக இருந்த கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட நிலையில் அதனை மீளப்பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தி தமிழக பேரவையில் முதல்வர் மு க ஸ்டாலினினால் தனி தீர்மானம் இன்று கொண்டுவரப்பட்டது. இதற்கு எதிர்க்கட்சிகளான அதிமுக, பாஜக உள்ளிட்டவை ஆதரவு தெரிவித்த நிலையில் அவைத்தலைவர் மு அப்பாவு குரல் வாக்கெடுப்பு நடத்தியதை அடுத்து எதிர்ப்பு தெரிவிக்கப்படாமையால் தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது.
ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு மற்றும் மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகிய தேதிகளிலையும், அதே போல முன்னாள் அமைச்சர் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஓ பி எஸ் அவர்களும் முதலமைச்சராக இருந்தப்போ அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்றும் கச்சத்தீவை திரும்ப பெற இந்த அவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஒன்றிய அரசுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நான் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் முதன் முதல்ல தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ கச்சத்தீவை திரும்ப பெற நான் வலியுறுத்தி குறிப்பிட்டு காட்டியிருக்கிறேன். விரைவில் இலங்கை செல்லும் பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டு மீனவ பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணவும் கச்சத்தீவை மீட்கும் ஆக்கப்பூர்வ நடவடிக்கைக்கும் பேச்சுவார்த்தை நடத்திட வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டசபை சட்டமன்றம் விரும்புகிறது. இதனை அடிப்படையாக கொண்ட தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன். தீர்மானம்: தமிழ்நாட்டு மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை நிலைநாட்டிடவும், இலங்கை கடற்படையால் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஏற்படும் அனைத்து இன்னல்களை போக்கிடவும் கச்சத்தீவை மீண்டும் பெறுவதே நிரந்தர தீர்வாக அமையும்.
இதேவேளை யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனத்தினர் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதுவர் அலுவலகத்துக்கு சென்று மகஜர் ஒன்றினை இன்று கையளித்தனர்.
எமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை மண்ணுக்கு விஜயம் செய்கிறபடியால் எமது மீனவ மக்களின் பிரச்சனை சார்பாக அவருக்கு ஒரு கடிதத்தை நாங்கள் எமது யாழ் மாவட்டத்தில் உள்ள இந்திய ஹை கமிஷனுக்கு பாரப்படுத்தி இருக்கிறோம். எமது கடற்பகுதிக்குள் இந்திய அத்துமீறிய இழுவைப்படி மடிப்படகுகள் எக்காரணம் கொண்டும் உள்ளே வரக்கூடாது. அப்படி வார மீ வந்து எமது இலங்கை கடற்படையால் கைது செய்கிற படைகளை படகுகளையும் விடுதலை செய்யக்கூடாது என்றும், இந்திய மீனவர்களால் எமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், அதற்கு இந்தியா தக்க நடவடிக்கை நரேந்திர மோடி ஐயா எடுத்து எமது கடல் பகுதிக்கு மீண்டும் இந்திய இழுவை மடி படகுகள் வந்தால் மீண்டும் அவர்களை கைது செய்கிறதுக்கு கூக்குரல் இடுவோம்.
யாழ்ப்பாணம், அனுராதபுரம், கண்டி ஆகிய மூன்று நகரங்களையும் மரபுரிமை நகரங்களாக அபிவிருத்தி செய்ய இலங்கை அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அனுராதபுரம் புனித நகரை பாதுகாப்பது தொடர்பில் பிரான்சில் நடைபெற்ற சர்வதேச நிபுணர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய இதனை தெரிவித்தார்.
இலங்கை அரசாங்கம் மற்றும் யுனெஸ்கோ அமைப்பின் ஏற்பாட்டில் இலங்கையில் உள்ள உலக மரபுரிமை தளமான அனுராதபுரம் புனித நகரை பாதுகாப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட சர்வதேச நிபுணர் மாநாடு பிரான்சில் நடைபெற்றது. அனுராதபுரத்தின் புராதன நகருக்கான ஒருங்கிணைந்த மரபுரிமை முகாமைத்துவ திட்டத்தினூடாக அனுராதபுரத்தின் நிலையான பாதுகாப்பை ஏற்படுத்த யுனெஸ்கோ மாநாட்டில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
Our government plans to develop three cities as heritage cities in Sri Lanka.
இலங்கையில் உள்ள மரபுரிமை மிக்க நகரங்களாக மூன்று நகரங்களை அபிவிருத்தி செய்ய எமது அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அனுராதபுரம், யாழ்ப்பாணம், கண்டி ஆகிய நகரங்களே அவை. குறிப்பிட்ட ஒவ்வொரு நகரமும் இலங்கையின் அடையாளத்தின் குறிப்பிட்ட சில பண்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தனித்துவமான உணர்வை பிரதிபலிப்பதால் நாம் இந்த நகரங்களை தெரிவு செய்தோம். அது யாழ்ப்பாணத்தின் மீண்டெழும் தன்மையாக இருந்தாலும் சரி, திருகோணமலையின் பல்கலாசார தன்மையாக இருந்தாலும் சரி, கண்டியின் பல்கலாசார தன்மையாக இருந்தாலும் சரி, இந்த நகரங்கள் இலங்கையின் சிறப்பு தன்மையை உள்ளடக்கியுள்ளன. ஆகவே நாம் அவற்றை பாதுகாத்து உலகின் ஏனைய நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ள எதிர்பார்க்கின்றோம்.
And share with the rest of the world.
இந்த மாநாட்டில் மரபுரிமை முகாமைத்துவம் தொடர்பிலான ஒருங்கிணைந்த செயற்பாடுகளை ஆராய்வதற்காக உலகளாவிய மரபுரிமை நிபுணர்கள், சமூக தலைவர்கள், உலக வங்கி, ஜெய்கா நிறுவனம், கொய்கா நிறுவனம், பிரான்ஸ் அபிவிருத்தி முகவர் நிறுவனம் உள்ளிட்ட சர்வதேச அபிவிருத்திக்கான அமைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகளும் இணைந்திருந்தனர்.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
எந்த ஒரு சிங்கள கட்சிகளும் நியாயமான அரசியல் தீர்வை தர தயாரில்லை. அதனால் தான் நாங்கள் எங்களுடைய நிலங்களை ஆட்சிக்கு உட்படுத்தி சர்வதேச சமூகத்துக்கான ஒரு அழுத்தத்தை கொடுத்து சர்வதேச சமூகத்தினுடைய நேரடி மேற்பார்வையோடு அந்த நம்பிக்கையோடு எங்களுக்கான ஒரு அரசியல் உரிமையை பெறுவதற்கு நாங்கள் எல்லோரும் எங்களை தகவமைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் ஒற்றுமையோடு பலத்தோடு எங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும்.
தமிழ் முஸ்லிம் மக்கள் எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களை எங்களுடைய ஜனாதிபதியினுடைய கட்சி சார்பாக அவர்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். ஆனால் மாற்றுக் கட்சியினர்கள் இந்த உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுகின்ற போது மக்கள் அவர்களுடைய இனவாத கருத்துக்களை ஏற்று அவர்களுக்கு வாக்களிக்கின்ற பட்சத்தில் அவர்கள் ஊழல் மோசடிக்காரர்களாக இருக்கின்றார்கள், வீண்விரயம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதியினுடைய கருத்தின்படி அந்த அவ்வாறான உள்ளூராட்சி சபைகளுக்கு அவர்கள் நிதி வழங்குவது குறைவடையும். இதனால் நாங்கள் எங்களுடைய பிரதேசங்களுடைய அபிவிருத்தி பாதிக்கப்படும் என்பதிலே நாங்கள் மிகவும் கவனமாக இருக்கின்றோம். ஆகவே அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்கக்கூடாது.
தற்பாதுகாப்பிற்காக கொலை செய்வது குற்றமாகாது என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன வவுனியாவில் இன்று தெரிவித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொண்ணூறு காலப்பகுதியில் பட்டலந்த வதை முகாமில் இடம்பெற்ற குற்றங்கள் தொடர்பில் முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
பட்டலந்த அறிக்கை.
ඡන්දෙන් පත් වෙන ආණ්ඩුවකට ගැහුවාම
வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் ஒன்றை தாக்கினால் அரசாங்கம் அதனை கட்டுப்படுத்தும்.
ඒක මිනීමැරුමකට අයිති වෙන්නේ නැහැ. ඒක මම නෙමෙයි කියන්නේ, ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවේ තියෙනවා.
அது கொலை என்பதற்குள் அடங்காது. அதனை நான் கூறவில்லை, அரசியலமைப்பில் உள்ளது.
උදාහරණයක් ඇටියට දැන් මෙතන ඉන්න කාගේ හරි ජීවිතේට ජීවිතේ නැති වෙනවා කියන අවස්ථාවොත් එයා කවුරු හරි නැති කරොත් ඔහු මිනීමැරුමකට අසු වෙන්නේ නැහැ.
உதாரணமாக தற்போது இங்குள்ள ஒருவருடைய உயிர் பறிக்கப்படுகின்ற சந்தர்ப்பம் வந்தால் அவர் எவரையாவது அழித்தால் அவர் கொலை குற்றச்சாட்டை எதிர்கொள்ள மாட்டார். உங்களை யாராவது தாக்க முயலும் போது நீங்கள் அவரை தாக்கினால் அவர் உயிரிழந்தால் அது கொலை அல்ல.
ඔයාට කවුරු හරි ගහන්න ආවොත් එතකොට මැරුණොත් මිනීමැරුම.
ஆங்கிலத்தில் அதனை செல்ஃப் டிஃபென்ஸ் என்பார்கள், தற்பாதுகாப்பு.
ඒකට ඉංග්‍රීසියෙන් කියනවා සෙල්ෆ් ඩිෆෙන්ස්, අනිත් පැත්තට කියනවා ආත්මාරක්ෂාව.
பட்டலந்த தொடர்பில் கேட்டதால் நான் கூறுகின்றேன்.
බටලන්ද සිද්ධිය ගැන අහපුවාම මම කියන්න කැමතියි ඒකේ පිටු දෙසීයක වාර්තාවක්.
அது இருநூறு பக்கங்களை கொண்ட ஒரு அறிக்கை. அதில் நூற்றி ஐம்பது பக்கங்கள் தற்போதைய அரசாங்கத்திற்குரியவை, எமக்குரியவை அல்ல.
පිටු එකසිය පනහක් විතර අයිති වර්තමාන ආණ්ඩුවට අයිති.
இதில் ஒரு சொல்லேனும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிரான பரிந்துரையாக காணப்படவில்லை.
ඒකේ එක වචනයක් රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාට විරුද්ධව කිසිදු නිර්දේශයක් නැත.
இருபத்தொரு நாட்களாக நியூஸ் ஃபர்ஸ்ட் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள குற்றங்களை வெளிப்படுத்தியது. இந்த வெளிப்படுத்தல்களுக்கு அமைய பல்வேறு நபர்கள் பட்டலந்த வீடமைப்பு திட்டத்துக்கு கடத்திச் செல்லப்பட்டு சித்திரவதைக்கு உட்படுத்தி கொலை செய்யப்பட்டமை அல்லது காணாமலாக்கப்பட்டமை என்பன வஜிர அபேவர்தன கூறும் வகையில் தற்பாதுகாப்புக்காக மேற்கொள்ளப்பட்டவையா என்ற பாரிய பிரச்சினை எழுகின்றது. ஆணைக்குழு அறிக்கையின் பிரகாரம் சிட்னி என்று அழைக்கப்படுகின்ற ஏர்ல் சுகி பெரேரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி கடத்திச் செல்லப்பட்டு ரணில் விக்ரமசிங்கவின் அப்போதைய தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தரான சுதத் சந்திரசேகர தங்கியிருந்த பி ஏழு வீட்டை அண்மித்த வீட்டிலேயே தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். தாம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பி எட்டு வீட்டுக்குள் இருவர் தலைகீழாக தொங்கவிடப்பட்டிருந்ததை கண்டதாகவும் அவர்களின் உடலில் இருந்து இரத்தம் வடிந்ததாகவும் அவர் பின்னர் பட்டலந்த ஆணைக்குழுவில் சாட்சியம் அளித்தார். ஒரு சில நாட்களில் அவருக்கு பெண்களின் ஆடைகள் அணிவிக்கப்பட்டு போலி முடி வைக்கப்பட்டதாகவும் ஆணைக்குழுவுக்கு வழங்கிய சாட்சியத்தில் தெரியவந்தது. தாம் தடுத்து வைக்கப்பட்டு சில தினங்களுக்கு பின்னர் அப்போதைய உதவி போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸ் குறித்த வீட்டுக்கு வந்ததாகவும் அவர் தம்மை தாக்கியதாகவும் ஏர்ல் சுகி பெரேரா ஆணைக்குழுவிடம் தெரிவித்திருந்தார். இருபத்தி இரண்டு நாட்களின் பின்னர் அவர் மீண்டும் ஜீப் ஒன்றில் ஏற்றப்பட்டு வெளியே அழைத்துச் செல்லப்பட்டதுடன் அந்த வாகனத்தை டக்ளஸ் பீரிஸ் செலுத்தியிருந்தார். மேற்கோள் ஆரம்பம்.
இடையில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸ் சுகியிடம் இவ்வாறு கூறினார். நீ வீட்டுக்கு சென்றதும் அந்த ஐயாவிற்கு கடமையை நிறைவேற்ற வேண்டும். நீ அதனை செய்யாவிட்டால் உன்னை கொலை செய்வேன். கடமை என்னவென சுகி வினவினார். அந்த கடமை என்னவென்பதை குடும்பத்தார் அறிவார்கள் என பீரிஸ் பதிலளித்தார்.
மேற்கோள் நிறைவு. சுகி பெரேராவை விடுவிப்பதற்காக லக்ஷ்மண் ரணசிங்க என்ற சட்டத்தரணிக்கு ஐம்பதாயிரம் ரூபாவை வழங்க வேண்டும் என்பதையே டக்ளஸ் பீரிஸ் இவ்வாறு கூறியிருந்தார். இது வதை முகாமில் இருந்து விடுவிப்பதற்கு கோரப்பட்ட கப்பம் அல்லவா? இந்த சம்பவம் தொடர்பாக அப்போதைய போலீஸ் மா அதிபர் ஏர்னஸ்ட் பெரேரா ஆணைக்குழுவுக்கு வழங்கிய சாட்சியத்தின் மூலம் தெளிவாகின்றது. ஏர்ல் சுகி பெரேராவின் தந்தை அப்போதைய போலீஸ் மா அதிபரை சந்தித்து தமது மகனை விடுவிப்பதற்கு உதவி கோரியிருந்தார். பட்டலந்த ஆணைக்குழுவுக்கு முன்னாள் போலீஸ் மா அதிபர் வழங்கிய சாட்சியம். மேற்கோள் ஆரம்பம்.
எனக்கு நினைவில் இருக்கும் வகையில் ஒன்றில் தனது மகன் டக்ளஸ் பீரிஸினால் கைது செய்யப்பட்டார் என்றோ அல்லது மகன் கைது செய்யப்பட போகின்றார் என அவர் வந்து கூறினார். அந்த முறைப்பாடு எனக்கு நினைவில் இல்லை. எனக்கு நன்கு நினைவில் உள்ள விடயம் என்னவென்றால் தம்மிடம் ஐம்பதாயிரம் ரூபாய் கோரப்பட்டதாக அந்த சந்தர்ப்பத்தில் அவர் தெரிவித்தார்.
எதற்காக ஐம்பதாயிரம் ரூபாய் கோரப்பட்டதாக கூறினார்?
ஐம்பதாயிரம் ரூபாவை வழங்கினால் கைது செய்யப்பட்டுள்ளவரை விடுவிப்பதாக சட்டத்தரணி கூறியதாகவோ அல்லது கைது செய்யப்பட்டிருக்காவிட்டால் ஐம்பதாயிரம் ரூபாவை வழங்கினால் கைது செய்யப்படுவதை தடுப்பதாக தெரிவித்ததாக அவர் கூறினார்.
இவை தற்பாதுகாப்புக்காக இழைக்கப்பட்ட குற்றங்களா? இத்தகைய பல சம்பவங்கள் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் வெளிக்கொணரப்பட்டுள்ளன. இனியேனும் இந்த குற்றங்கள் தொடர்பில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டுமல்லவா?
Batalanda அறிக்கை.
දැන් රනිල් වික්‍රමසිංහ
யாருக்காவது குற்றம் இடம்பெறுவதை தடுப்பதற்காக ரணில் விக்ரமசிங்க இதனை செய்தார் என்றால் குறித்த நபர் யார் என்ற கேள்வி எழுகிறது. வஜிர அபேவர்தன அல்லது ரணில் விக்ரமசிங்க பட்டலாந்த பரிந்துரைகளுடன் தொடர்பு படவில்லையாயின் அவருக்கு எதிராக முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தற்பாதுகாப்பு உரிமையை பெறுவதற்காக எண்ணுவாராயின் முதலில் அவர்கள் அதனை தெளிவுபடுத்த வேண்டும். பட்டலந்தையில் தடுத்து வைத்து சித்திரவதை செய்து தாமே கொலை செய்ததாக அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். முதலாவது விடயம் என்னவென்றால் அவர் இதனை செய்திருந்தால் மாத்திரமே தற்பாதுகாப்பு உரிமையை பெற முடியும். அடுத்ததாக இளைஞர் யுவதிகள் விஜயதாச லியனாராச்சி போன்றவர்களை தாக்கி கொடூரமாக சித்திரவதை செய்து கொலை செய்ததன் ஊடாக சமூகத்தில் இடம்பெறாமல் தடுக்கப்பட்ட குற்றம் என்ன? அவர்கள் சமூகத்திற்கு இழைத்த தீங்கு என்ன? அவர்களால் சமூகத்திற்கு ஏற்படவிருந்த குற்றம் என்ன? இந்த விடயங்களை அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். பட்டலந்த வதை முகாம் தற்பாதுகாப்பு உரிமைக்காக நடத்திச் செல்லப்பட்டதாக ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனையின் பேரில் வஜிர அபேவர்தன கூறுவதற்கு முயற்சிப்பாராயின் பட்டலந்தவிற்குள் அவர்கள் இளைஞர் யுவதிகள், சட்டத்தரணிகள், ஊடகவியலாளர்களை கொலை செய்வதற்காக கொடூரமாக சித்திரவதைகளை செய்தார்கள் என்பதை அவர்களே ஏற்றுக்கொள்கின்றனர். ஆகவே இந்த கூற்றின் மூலம் மீண்டும் அவர்கள் இந்த குற்றங்கள் தொடர்பில் குற்றவாளிகள் என்பது நிரூபணமாகின்றது என்பதே எனது கருத்தாகும்.
කරුවන් යන්න සනාථ වෙනවා කියන එක තමයි මගේ.
Batalanda அறிக்கை.
இதேவேளை பட்டலந்த சித்திரவதை முகாமை நேரில் கண்ட சாட்சியான முன்னாள் ராணுவ உறுப்பினர் இந்திரானந்த டிசில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முறைப்பாடு செய்தார். பட்டலந்த மற்றும் கொழும்பிலிருந்த ஏனைய சித்திரவதை முகாம்கள் தொடர்பில் தன்னிடமுள்ள அனைத்து ஆதாரங்களையும் வழங்க தயார் என கூறி அவர் இந்த முறைப்பாட்டை செய்துள்ளார்.
ඇස් වලින් දුටු ඒවා මම ලෑස්ති එළිදරව් කරන්න.
நான் என் கண்களால் கண்டதை வெளிப்படுத்த தயாராக இருக்கின்றேன்.
මේවට අදාළ සාක්ෂි ඕන තරම් හොයාගන්න පුළුවන් ක්‍රමවේදයක් තියෙනවා.
இது தொடர்பான ஏராளமான ஆதாரங்களை கண்டறிவதற்கான ஒரு முறைமை உள்ளது.
දැන්වත් බොරු කරන්නේ නැතුව ඇත්ත වුවමනාවෙන් මේකට අදාළ පරීක්ෂණ මෙහෙවනවා නම් ඉතා කෙටි කාලයකින් මේ අදාළ දැන් සුදන වගේ ප්‍රජාතන්ත්‍රවාදය ගැන කතා කරන මිනි මැරුම් වලට වගකිව යුතු ඒ හින්දා අත්අඩංගුවට ගන්න එක මහ ලොකු දෙයක් නෙවෙයි.
இந்த விடயம் தொடர்பில் உண்மையான விசாரணைகள் நடத்தப்பட்டால் தற்போது ஜனநாயகம் பற்றி பேசும் கொலைகளுக்கு காரணமானவர்களை மிக குறுகிய காலத்தில் கைது செய்வது பெரிய விடயமல்ல. எனவே இந்த வழக்குகளுக்கு விரைவாக நீதி வழங்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளோம்.
ඒ හින්දා අපි අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවෙන් ඉල්ලනවා කඩිනමින් මේවා පිළිබඳව සාධාරණ ඉටු කරන්න, හැටදහසක් ජීවිතවලට යුක්තිය ඉටු කරන්න ඕන මොහොතක් දැන්වත් උදා කරන්න කියලා තමයි අපි මේ පෙත්සම බාර දෙන්නේ.
அறுபதாயிரம் உயிர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டிய நேரம் இது. அதனை இப்போதே நிறைவேற்றுவதற்காக இந்த மனுவை நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம்.
பட்டலந்த அறிக்கை.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் அரசாங்கம் தற்போது என்ன செய்யப் போகின்றது?
රනිල් වික්‍රමසිංහ
அது சமர்ப்பிக்கப்படவில்லை என்பதே ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருந்த பிரச்சனை. பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று கடந்த காலங்களில் நாம் அதனை சமர்ப்பித்தோம். எதிர்வரும் பத்தாம் தேதியும் மே மாதமும் பாராளுமன்றத்தில் விவாதத்தை நடத்துவோம். அதன் பின்னர் இதனை சட்டமா அதிபருக்கு அனுப்பி அது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம்.
ගන්න අපි ආණ්ඩුවක් ලෙස සූදානම්.
இதேவேளை பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் இரண்டு நாட்கள் விவாதத்தை நடத்துவதற்கு இன்று நடைபெற்ற கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கட்சித் தலைவர்கள் இன்று எடுத்த தீர்மானத்திற்கு அமைய ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதியும் மே மாதத்தின் ஓர் நாளிலும் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பில் விவாதிப்பது விவாதிக்கப்படவுள்ளது. இதேவேளை போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கு குழு ஒன்றை நியமிப்பதற்கான பிரேரணை எதிர்வரும் எட்டாம் திகதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுவதற்கு கட்சித் தலைவர்கள் இன்று தீர்மானித்துள்ளனர்.
சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் பாராளுமன்றத்தில் கட்சித் தலைவர்களின் கூட்டம் இன்று முற்பகல் நடைபெற்றது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்காக குழு ஒன்றை நியமிக்கும் பிரேரணையை நிறைவேற்றுவதற்காக எதிர்வரும் எட்டாம் திகதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக சபாநாயகர் இதன்போது அறிவித்துள்ளார்.
ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ නඩුවක් තියෙන බැවින් ඒක සාකච්ඡාවට ගැනීම
உயர்நீதிமன்றத்தில் வழக்கொன்று நிலுவையில் இருப்பதால் அது தொடர்பில் கலந்துரையாடுவது நிலையற் கட்டளைகளில் தடையாக இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டது. அதற்கான மாற்று திட்டமாக சபாநாயகர் தீர்மானம் ஒன்றை எடுத்து யோசனையை முன்வைக்க உள்ளதாக கூறினார். எனினும் அரசாங்க தரப்பு யோசனையாக அதனை நேரடியாக சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை ஆளும் தரப்பின் திட்டமாகும். எனவே இதற்கு அனுமதி அளிக்கப்பட்டது.
ඒක ගත යුතුයි කියලා. ඉතින් ඒක අනුමත වුණා.
இதேவேளை நீதிமன்ற செயற்பாடு முன்னெடுக்கப்படுவதால் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்குவது தொடர்பான பிரேரணையை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்வதில் பாதிப்பு ஏற்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டுகின்றார்.
නෑ, කමිටුව පත් කිරීම
සම්බන්ධයෙන් ආණ්ඩු පක්ෂයට
ஆளும் தரப்புக்கும் சபாநாயகருக்கும் குழுவை நியமிப்பதற்கு அதிகாரம் இருக்கின்றது. எனினும் நீதிமன்றத்தில் வழக்கொன்று நிலுவையில் இருக்கும் போது அது தொடர்பில் விவாதிக்கும் போது அது பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு அநீதியினை ஏற்படுத்தக்கூடும் என்ற நிலைப்பாட்டில் நாம் இருக்கின்றோம்.
සාධාරණයක් වෙන්න පුළුවන් කියන ස්ථාවරය අපි ඉන්නවා.
பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடு என்ன?
පාර්ලිමේන්තුව හරහා
பாராளுமன்றத்தின் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் அல்லவா? அவர் பொருத்தமற்ற விதத்திலேயே நியமிக்கப்பட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் ஏற்கனவே அறிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி என்ற ரீதியில் நாம் அவருக்கு எதிராக அடிப்படை உரிமை வழக்கொன்றை தாக்கல் செய்துள்ளோம்.
මූලික අයිතිවාසිකම් නඩුවක් දාලා තියෙනවා.
எதிர்வரும் பத்தாம் திகதி பதவி நீக்கும் பிரேரணை நிறைவேற்றப்பட்டால் மூவர் அடங்கிய குழுவை நியமிக்க வேண்டும் என்பதுடன் அந்த குழுவின் பரிந்துரைகளுக்கு அமைய போலீஸ் மா அதிபரை பதவி நீக்கும் பிரேரணையை பாராளுமன்றத்தில் மீண்டும் நிறைவேற்ற வேண்டும்.
மியன்மாரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஆறாக அதிகரித்துள்ளது. காணாமற் போனவர்களை தேடும் பணி தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அந்நாட்டு ராணுவ ஆட்சியாளர்களால் அறிவிக்கப்பட்ட தேசிய துக்க வாரத்தில் மூன்றாம் நாள் இன்றாகும்.
மியன்மாரில் நெருக்கடி. மியன்மாரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் முன்னூற்று எழுபத்து மூன்று பேர் காணாமற் போயுள்ளதாகவும் நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்தொன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மியன்மார் எளிதில் மீண்டெழ முடியாத நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளது. நிலநடுக்கத்தினால் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் கட்டடங்கள் நிர்மூலமாக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உள்நாட்டு யுத்தம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து அதிகாரத்தில் இருக்கும் மியன்மார் ராணுவ ஆட்சியாளர்கள் இந்த பேரழிவு தொடர்பான தகவல்கள் வெளியாவதை தடுத்துள்ளனர். அவர்கள் அந்த நாட்டின் கிளர்ச்சி குழுக்கள் மீதான தாக்குதல்களை இந்த சந்தர்ப்பத்தில் கூட நிறுத்தி வைக்கவில்லை. நிவாரண தொடரணி மீதும் தாக்குதல். மியன்மார் ராணுவ ஆட்சியாளர்கள் நிவாரண தொடரணி மீதும் நேற்று தாக்குதல் நடத்தியிருந்தனர். நிவாரணங்களை கொண்டு செல்வதாக தமக்கு அறிவிக்கப்படாததால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக மியன்மார் ராணுவ ஆட்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். போர் நிறுத்தம். நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் கிளர்ச்சி குழுக்கள் போர் நிறுத்தத்துக்கு பரிந்துரைத்திருந்தாலும் ராணுவ ஆட்சியாளர்களின் தலைவரான மின் அவுன் லேங் அதற்கு உடன்படவில்லை. இந்த நிலையில் அவர் நாளையும் நாளை மறுதினமும் பாங்காக்கில் நடைபெறவுள்ள மாநாட்டில் பங்கேற்கவுள்ளார். இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நாற்பத்து மூன்று நிலநடுக்கங்கள். இதனிடையே கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் உலகளாவிய ரீதியில் நாற்பத்து மூன்று நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. பாகிஸ்தான், டொங்கா, பர்மா, ஃபிஜி தீவுகள், ஜப்பான், வனவாட்டு, பசிபிக் அந்தார்டிக் மலைத்தொடர், சாலமன் தீவுகள், ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளில் நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில் அலஸ்காவில் உள்ள மவுண்ட் ஸ்பர் எரிமலை வெடிக்கும் அபாயம் உள்ளதாக விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர்.
நுகர்வோருக்கு தட்டுப்பாடின்றி அரிசியை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு எதிர்காலத்தில் அரிசியை இறக்குமதி செய்ய பரிந்துரைத்துள்ளது.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று நூறு மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இதற்கமைய கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களில் இடைக்கிடையே இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
நாட்டின் ஏனைய பகுதிகளில் இரவு வேளையில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது அடுத்த பிரதான செய்திகள் இரவு பத்து மணிக்கு இடம்பெறும்.
வணக்கம்.
வணக்கம்.